அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்ங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான PGTRB zoology notes இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. மீனராசி அன்பர்களுக்கு உங்க ஜென்மஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம சனியை நினைச்சு பெரிய அளவுல கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்க ராசி அதிபதியான குரு கேந்திரத்துல பலமா சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த அமைப்பு ஜென்ம சனியுடைய தாக்கத்தை உங்களுக்கு பெருவாரியா குறைக்கும். உங்க ராசியிலேயே சனி உட்கார்ந்து உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுத்தாலுமே உங்க ராசி அதிபதி மன தெளிவை கொடுப்பார். எதுலையும் ஒரு கிளாரிட்டியோட செயல்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார். தெளிவான முடிவுகள் எடுக்க வைப்பார். உங்க வாழ்க்கை சார்ந்த வகையிலையும் சரி, பர்சனல் விஷயங்களா இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ படிப்பு ரீதியாவோ எல்லா விஷயங்கள்லையும் ஒரு தெளிவான மனநிலையா உங்க ராசி அதிபதி குரு இந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். இது நல்ல அமைப்பா இருந்தாலும் அஷ்டமாதிபதி தனஸ்தானத்துக்கு வந்தமர்ந்த இந்த காலகட்டம் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நிலைகளை குடும்பம் சார்ந்த வகையிலையும் பொருளாதாரம் சார்ந்த வகையிலையும் வாக்கு சார்ந்த வகையிலையும் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போகணும். உங்க பேச்சு ரிப்பீட்டடா இருக்கும், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்வீங்க. அதனால சில நேரங்கள்ல உங்க எதிர்க்க இருக்கவங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்ககிட்ட கோபப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக்ரோஷமான கோபமான பேச்சுக்களை வெளிப்படுத்துறதையும் இந்த பீரியட்ல தவிர்த்துக்கணும். பேச்சில் அவசியம் நிதானத்தை கடைபிடிக்கணும். எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசணும். தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு சில இடங்கள்ல நீங்க சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால பேச்சில் அவசியம் நிதானம் தேவை. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போகணும். குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், நிம்மதி கெடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. வாக்குவாதம் செய்யறத தவிர்த்துக்க பாருங்க. பொருளாதாரம் சார்ந்த வகையில சில தடங்கல்களை இந்த இரண்டாம் இடத்து சுக்கிரன் அஷ்டமாதிபதியா இருந்து பொருளாதாரம் தனஸ்தானத்துல இருக்காரு இல்லையா, அப்போ பொருளாதாரத்துல தன வருமானத்துல சில தடங்கல்கள் உண்டு பண்ணுவார். வருமானத்தை கொஞ்சம் குறைக்க தான் செய்வார். ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான உபாதைகள், முகம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு முடி அதிகமா உதிர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா இளம் பருவத்தினர் இதையே நினைச்சு வருத்தப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதையே அதிகமாக நினச்சி திங்க் பண்ணாம உங்க ஒர்க்கில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. மூன்றாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கார். இது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். இந்த அமைப்பு பெருசா எந்தவித தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தாது. ராகுவும் குருவுடைய பார்வையில 12ஆம் இடத்துல இருக்கார். விரைய செலவுகள் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி பொருளாதாரமும் உங்களுக்கு வரத்தான் செய்யும். குருவுடைய பார்வையில ராகு இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய செலவுகள் அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும். இந்த பீரியட்ல நிறைய விரயம் பண்ணுவீங்க. ஆனா அது சுப விரயமா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சிலர் சேவிங்ஸ்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு போய் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டு நகை வாங்கிட்டு வருவீங்க. வீட்டில் இருக்கவங்க உங்களை திட்டலாம். ஆனால் அது உங்களுக்கு பின்னாடி நல்லதை தான் தரும். பின்னாடி நினச்சி பார்ப்பாங்க, நகை வாங்கினதே பெட்டர் போல அப்படின்னு. இந்த மாதிரி சுப விஷயங்களுக்காக நீங்கள் விரயங்களை இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாக பண்ணுவீங்க. லைஃபுக்கு அத்தியாவசியமான ஒரு விரயங்களை இந்த காலகட்டத்தில் பண்ணுவீங்க. பண ரீதியாகவும் பெரிய அளவில் தடுமாற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. இந்த நிலையை உங்களுக்கு சுக்கிரன் மட்டும்தான் கொடுப்பார். ஆனால் மற்ற கிரகங்கள் பலமாக இருக்கிறதுனால பண ரீதியான தட்டுப்பாடு பெருசாக இருக்காது. வருமானம் ஏதாவது ஒரு வழியில வரும். ஆல்ரெடி கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியா இருந்த பிரச்சனைகள், தடங்கல்கள் இப்ப விலகும். இந்த அமைப்பு மூன்றாம் இடத்து சூரியனாலையும் ஆறாம் இடத்து கேதுவினாலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பண தேவை சற்று அதிகமாகவே இருந்தாலும் அதை எளிமையா சமாளிக்கக்கூடிய வல்லமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நான்காம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு புதன் பெயர்ச்சியாகி நான்காம் இடத்துல ஆட்சியாகி சஞ்சாரம் செய்ய போறார். தாயுடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தாயுடைய சப்போர்ட்டால அடுத்த கட்டத்துக்கு போவோம். தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் இப்ப நிவர்த்தியாகும். தாயால ஆதாயம் காண்பீங்க. தாய் மேல அதிகமான பாசம் இருக்கும். தாயுடைய ஆதரவு சிறப்பாக கிடைக்கிறதுனால வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகருவீங்க. தாய் சார்ந்த சிந்தனைகள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். நீங்க யோசிக்கக்கூடிய விஷயங்களுக்கு உங்க தாயுடைய கருத்துக்களும் சப்போர்ட்டும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். தாய் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் எல்லாமே இப்ப சரியாகும். உங்களுக்கும் ஒரு தெளிவு பிறக்கும். அறிவு சார்ந்த வகையில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இது சாதகமான காலகட்டம். மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில் அற்புதமான முன்னேற்றம் காணக்கூடிய சூழலை கொடுக்கும். 4 7க்குரியவர் ஆட்சி பலம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு முன்னேற்றகரமான சூழலை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பிறக்கும். புதிய விஷயங்களை கத்துக்கணும், பெருசா அச்சீவ் பண்ணணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும், இப்படி எய்ம நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. லோன் போட்டு படிப்பீங்க, இல்லை கடன் வாங்கி படிப்பீங்க, நல்ல காலேஜில் சேருவீங்க. புதுசாக ஏதாவது கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு, புதுசாக நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பெஸ்ட்டான காலகட்டம். குறைஞ்சபட்சமாக புதுசாக புக்ஸாவது வாங்குவீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் கல்வி சார்ந்த வகையில் உங்கள் அறிவை இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. அதுக்கு ஃபேவரான காலகட்டம் இது. உங்கள் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த வகையில் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் விலகும். குழந்தை பாக்கியத்துக்கு இது சிறப்பான காலகட்டம். ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்தி கிடைக்கும். பிள்ளைகளோட அதிகமான ஆர்கியூமெண்ட்ஸ் இல்லாம பிள்ளைகள் சார்ந்த வகையில அனுகூலம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பிரச்சனைகள் இருக்குன்னா ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு அதெல்லாம் சரியாகும். 6ஆம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம், இது நோய் ரீதியா இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணும். ஹெல்த் ரீதியா இருந்த பிரச்சனைகளை கேது பகவான் 6ஆம் இடத்து கேது பகவான் சரி பண்ணுவார். கடன் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகளை சரி பண்ணுவார். நீண்ட காலமா கடன் தொந்தரவு இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில அந்த கடனை அடைத்து முடிக்கக்கூடிய சூழலை இந்த கேது பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் ப்ரெஷர்ல இருந்து இப்ப மீண்டு வருவீங்க. இல்ல உங்களுக்கு கடன் உதவி தேவைப்படுது, கடன் வாங்கி ஏதாவது நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடன் உதவிகள் ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளுடைய அழிவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்கூடா தெரியும். உங்களை யார் எதிர்த்தாங்களோ அந்த எதிரிகளுடைய அழிவை இப்ப நீங்க பாப்பீங்க. எதிரிகள் குறைவாங்க, எதிரிகள் உங்களை விட்டு தூரமா போவாங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்தவங்க ஒண்ணு உங்களை விட்டு விலகி போவாங்க, இல்லைன்னா உங்களோட வந்து இணைவாங்க. எதிரிகளை எளிமையா சமாளிச்சு முன்னேறுவீங்க. தொழில் உத்தியோக ரீதியா இருந்த போட்டி பொறாமைகளெல்லாம் இந்த காலகட்டத்துல குறையும். இதனால தடையில்லாம உங்க இலக்கை நோக்கி நகருவீங்க. ஆனா உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதனால உங்க உழைப்பு அதிகம் இந்த காலகட்டத்துல தேவைப்படும். உண்மையா நேர்மையா உழைச்சிங்கன்னா இந்த ஜென்ம சனியோடைய பாதிப்பு இல்லாம முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ஆஸ் யூஷுவல் நீங்க பண்ற வேலையை சாதாரணமா பண்ணுங்க, ஆனா நேர்மையா உண்மையா பண்ணுங்க, அது மட்டும் முக்கியம். ஹெல்த் வைஸ் கூடுதல் அக்கறை இந்த காலகட்டத்துல தேவை. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, ஹெல்த்தான ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் தேவை. கடையில இருந்து வாங்கி சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வீட்டிலேயே ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிடுங்க. உங்க லைஃப் ஸ்டைலை ப்ராப்பராக மாற்றுங்க. நேரம் தவறாமைங்கிற ஒரு விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. எதுலேயுமே நீங்கள் சாப்பிட்றதா இருக்கட்டும், தூங்குறதா இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் இந்த பீரியட்ல உங்களுக்கு தேவை. எதுலேயுமே ஒரு ஒழுக்கமான நிலையை கடைபிடிக்க பாருங்க. கரெக்டான டைம் ஷெடியூல் பண்ணி அதுபடி லைஃப்பை மூவ் பண்ணுங்க. இதனால ஜென்ம சனியுடைய தாக்கம் உங்களுக்கு பெரிய அளவில் இல்லாமல் கண்டிப்பாக உங்களை காத்துக்க முடியும். இது என்ன பெருசாக மாற்றத்தை கொடுத்துற போது, நம்ம டைம் கீப்பப் பண்ணால் எப்படி சனியினுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு யோசிக்கலாம். நீங்கள் வேணால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். ஒரு 1 மந்த் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நேரம் தவறாமை, ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுறது, உண்மையாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, அடுத்தவங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம தொல்லை கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயங்கள். இப்படி கரெக்டா இருக்கவங்களை சனி பகவான் ஒண்ணுமே பண்ண மாட்டார். அதனால இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்க கரெக்டா இருங்க.
சனியுடைய தாக்கம் இல்லாம லைஃப்ல முன்னேற்றம் வளர்ச்சியை கண்கூடா நீங்க பார்க்க முடியும். இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது உங்கள் ஹெல்த் அதுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போகலாம். உடல் ரீதியான தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்தில் எப்போவுமே கூடுதல் அக்கறை இந்த பீரியடில் அவசியம் தேவை. ஜென்ம சனியில் நிறைய தடங்கல்கள் வரும். ஆனால் அந்த தடங்கல்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அனுபவ பாடமாக இருக்குங்கிறத நீங்கள் பின்னாடி தான் உணர முடியும். இவ்வளோ பிரச்சனை வருதே அப்படின்னு இப்போ நீங்க கலங்கி நிற்காம அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுங்க, எதிர்த்து போராடுங்க. அப்போதான் உங்களுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும். வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும். 30 வயசுக்குள்ள இருக்கவங்களுக்கு, முதல் சுற்று ஜென்ம சனி இருக்கவங்களுக்கு சற்று தாக்கம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா அது உங்க வாழ்க்கைக்கு நல்லதுக்காக தாங்கிறத நம்புங்க. அதை பின்னாடி நீங்க கண் கூட பார்ப்பீங்க. இரண்டாம் சுற்று ஜென்ம சனி, அதாவது இரண்டாம் சுற்று ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பெரிய அளவுல தாக்கம்ங்கிறது இருக்காது. ஏன்னா ஏற்கனவே அந்த ஏழரை சனியை நீங்க கடந்த அனுபவம் உங்களுக்கு இப்போ கை கொடுக்கும். இரண்டாம் சுற்று சனி பயிற்சி யோக சனியா தான் இருக்கும். பெரிய தடங்கல்களை ஏற்படுத்தாது. ஆரம்பம் சின்ன சின்ன தடங்கல்கள் கொடுக்கிற மாதிரி இருக்குமே தவிர உங்களுக்கு முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கத்தான் செய்யும். ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்டா இருக்கும். சொத்து சேர்க்கையெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். அசையா சொத்து சேர்க்கை இந்த இரண்டாம் சுற்று ஏழரை சனி நிச்சயம் கொடுக்கும். ஆனால் டீனேஜில் இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, நடுப்பருவத்தினராக இருந்தாலும் சரி, உடல் நலத்தில் மட்டும் கண்டிப்பாக அக்கறை தேவை. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல அதிகமாகவே உண்டு. சொந்த ஊர்ல இருக்க முடியாது, வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுல போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். 12ல ராகு வந்தாலே அதிகப்படியான அலைச்சல்களை கொடுக்கும். நீங்க எங்க வேலை பார்த்தீங்கன்னாலும் சரி, ஒரு இடமாற்றம் இருக்கலாம். வேலையில ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாகலாம். இந்த மாதிரி நிலை இருக்கும். பட் அது பெருசா உங்களுக்கு தொந்தரவை கொடுக்காது. ஏன்னா குருவுடைய பார்வையில தான் ராகு இருக்கார். அதனால பயப்பட வேண்டாம். அதிகமாக அலைச்சல்கள் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். நம்ம அதிகமாக கொஞ்சம் பயணம் பண்ணுற மாதிரி, நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி, கொஞ்சம் அலையிற மாதிரி ஃபீல் ஆகுமே தவிர அது உங்களுக்கு பெருசாக தொந்தரவுகளை ஏற்படுத்தாது. கவலைப்பட வேண்டாம். முக்கியமான விஷயம், தந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல மறைஞ்சு கேதுவோட இணைந்த நிலையில இருக்கார் இல்லையா? அப்போ தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில மட்டும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த வகையில மட்டும் இல்லாமல் தந்தையோட ஏதாவது மனஸ்தாபங்கள், வருத்தங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தந்தையுடைய உடல் நலத்திலையும் சரி, தந்தையுடைய உறவு நிலையிலையும் சரி கூடுதல் கவனம் அவசியம் தேவைப்படும். அவங்க கிட்ட அதிக ஆர்கியூ பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லது. அவங்க ஹெல்த், உறவு நிலை ரெண்டுலையுமே பராமரிப்பு அவசியம் தேவைப்படும். ஓவராலா இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல சிந்தனை தெளிவு பிறக்கும். ஒரு தெளிவு, ஒரு புரிதல் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டமாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்பட்டா முன்னேற்றம் இருக்கும். திருமண முயற்சிக்கெல்லாம் சாதகமான காலகட்டம் இது. 7ஆம் இடத்துக்கு சனி பார்வை மட்டும்தான் இருக்கு. 7ஆம் இடத்துல இருந்து கேது நகர்ந்துட்டார். அதனால திருமண பாக்கியம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் சாதகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும். சிறு சிறு குழப்பங்களோட திருமணம் சார்ந்த வகையில் நல்ல செய்தி கிடைக்கும். ஏன்னா சனி பார்வை படுமிடம் கெடும் இல்லையா? அது சின்ன சின்ன தடங்கல்களை குழப்பங்களை ஏற்படுத்தும். ஆனால் இறுதி முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது 20% தான் உங்கள் வாழ்க்கையில் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.